நீலகிரி மாவட்டம் உதகையில் கடும் உறைபனி நிலவி வரும் நிலையில் பாதுகாப்பு கருதி காமராஜர் சாகர் அணையை ஒட்டிய சமவெளி பகுதியில் சுற்றுலா பயணிகள் செல்ல வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். தலைக்குந்தா பகுதியில் மைனஸ் ஒரு டிகிரி செல்சியஸ் ஆகவும் உதகை நகர பகுதிகளில் பூஜ்ஜியம் டிகிரி செல்சியஸ் ஆகவும் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. கடுங்குளிர் நிலவுவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
வருஷம் வருஷம் ஊட்டி வருவேன். ஆனால் இந்த டைம் பார்த்த மாதிரி ஒயிட் ஸ்னோ இது வரைக்கும் பார்த்ததில்ல. காஷ்மீர் குளு மணாலியில் மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்த ஸ்னோ இப்போ ஊட்டிலையும் வந்திருக்குது. எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக எல்லா லேண்ட்ஸ்கேப்ஸ்லேயும் வெள்ளையாக மட்டும்தான் தெரியுது. நாங்கள் மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து இருக்கோம். பட் இன்னைக்கு வந்து போலீஸ் வந்து இந்த ஏரியாவை ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணதுனால உள்ளே போய் பார்க்க முடியல. பத்து நாளாகவே இந்த ஸ்னோ இருக்குது. மைனஸில் போயிட்டுருக்கிறதுனால இந்த ஸ்னோ ஃபார்ம் ஆயிருக்கு. என்ஜாய் பண்ணி பார்த்துட்ருக்கோம். உள்ளே விட்டாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் விடுறதில்ல.
ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.